ஹாய் தங்கமே, இன்னைக்கு எங்கள் காட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் காட்டில் களை வெட்டுறதுக்கு ஆள் வந்திருக்காங்க. இந்தா எங்கள் காட்டில் களை வெட்டுறாங்களா, அதனால நான் வந்தேன். சரி, கீரை பிடுங்குவோன்னு நினச்சிருக்கேன். கீரை பிடுங்கலான் இருக்கேன். எல்லாமே மகிழிக்கீரை அதிகமாக கிடக்கு, அதனால கீரை பிடுங்க போகிறேன். இதுதான் மகிழிக்கீரை. ஆமா பாட்டி, கும்முட்டிக்கீரை. எல்லாமே மகிழிக்கீரை தான். அதை அவங்க கேட்டாங்க, அதனால அப்படி சொன்னேன். கும்முட்டி கீரைலாம் இங்கே கிடையாது. நல்லா பரு போட்டு இந்த கீரை எப்படின்னு போய் நல்லா பரு போட்டு பருப்பு, தக்காளி, தெரில சீரகம் எல்லாமே போட்டு வைப்பாங்க. நான் வச்சதில்லை, எங்கள் அம்மா தான் வச்சு கொடுப்பாங்க, சாப்பிடுவேன். ஆனால் கீரை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நீங்களுமே கீரை கிடச்சா சாப்பிடுங்க. எது நமக்கு ஹெல்த்தியோ அதைத்தான் நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசு. இதுவும் கீரை தான், மகிழிக்கீரை. இது பேர் கீரை. உங்களுக்கும் கிடச்சுன்னா நீங்கள் சாப்பிடுங்க. எங்களுக்கு காட்டிலே எல்லாமே கிடைக்கும், நாங்கள் சாப்பிடுவோம். எங்கள் காட்டில் பழுவுக்காய் கொடி இருக்குது, அதில் தான் பழுவுக்காய் இருக்கான்னு பார்க்க வந்தேன். ஆனால் எந்த பழுவுக்காயும் இல்லை. பழுவுக்காய் பூவை பாருங்க, இதே பழுவு பூ. மேக்ஸிமம் கரை சைடு, காட்டு சைடு தான் இது அதிகமாக கிடைக்கும். எனக்கு இங்கேயே ஒரு செடி இருக்குது. போன வருஷம் நாங்கள் பிடுங்கி வதக்கி சாப்பிட்டோம், முட்டை உடச்சி ஊற்றி. இந்த தடவை நான் காய்ச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாய். பட்டணம் போட்டு கேட்டுட்டு வீட்டுக்கு போகிறேன். என் சட்டையில் போட்டாச்சு.